அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். ஒரு மகாராஜா காட்டில் வேட்டைக்கு போனார். கூட வந்த படைக்குடிகளை விட்டு பாதை மாறி காட்டுக்குள் போய்விட்டார். வசமாக திருடர்கள் மத்தியில் அகப்பட்டு கொண்டார். ஆபத்தில் அலறினார் அரசர். நல்ல வேளையாக காட்டில் வாழும் எளிய ஏழைகள் 6 பேர் எதேச்சையாக அந்த வழியில் வந்து கொண்டிருந்தனர். அரசர் என்று அறியாமலேயே ராஜாவை அந்த திருடர்களிடமிருந்து காப்பாற்றினார்கள். சிறிது நேரத்திற்குள் ராஜாவின் படை அங்கே தேடி வந்துவிட்டது. அரசர் 6 பேரையும் அரண்மனைக்கு அழைத்து விருந்து கொடுத்து ஒரு வாரம் தங்க வைத்து பரிசுகளை கொடுத்து அனுப்ப நினைத்தார். விருந்து முடிந்து புறப்படும் போது அவரவர் கேட்கும் பரிசுகளை தருவதாக வாக்களித்தார். முதல் நபர் பசியோடு பட்டினியோடு போராடி வருவதாகவும் கொஞ்சம் நிலம் கொடுத்தால் உதவியாக இருக்கும் என்றான். இரண்டாவது நபர் தொழில் செய்ய பணம் தேவை, அதற்கு முதலாக அரசர் தன்னை நம்பி சிறிது பணம் தரும்படி வேண்டினான். மூன்றாவது நபரோ தனக்கு ஏதும் கேட்காமல் தனது ஊர் கோவிலுக்கு அரசர் நன்கொடை தரும்படி கேட்டான். நான்காவது மனிதர் ஊருக்கு பாதையும் குடிநீரும் ஏற்பாடு செய்ய வேண்டினான். ஐந்தாவது நபர் தனது திருமணத்திற்கு அரசர் நேரில் வந்து பரிசளித்து கௌரவிக்க வேண்டும் என்றான். இப்போது ஆறாவது நபர் கேட்க வேண்டும். கொஞ்சம் தயங்கினான். பிறகு தைரியத்தோடு அரசரை பார்த்து, ஆண்டுதோறும் உங்களை நாங்கள் காப்பாற்றிய இந்த நல்ல நாளில் எளியவனாகிய இந்த ஏழையின் வீட்டுக்கு மகா அரசர் எழுந்தருளி நான் தரும் எளிய உணவை ஏற்றுக்கொண்டு என்னுடன் தங்கி என்னை அரசர் பெருமைப்படுத்த வேண்டும் என்று வேண்டினான். தன்னிடமிருந்து எதையும் பெற விரும்பாது தான் ஏதாவது தர வேண்டும் என்று நினைக்கின்ற ஏழையின் அன்பை அரசர் நெகிழ்ந்து அவனை கட்டி தழுவி கண்ணீருடன் ஆண்டுதோறும் அவன் இல்லம் வருவதாக அரசர் உறுதியளித்தார். மற்றவர் யாவருக்கும் அவரவர் கேட்ட பரிசுகள் தரப்பட்டன. அடுத்த ஆண்டு அரசர் அவன் இல்லம் வரவேண்டிய காலம் வந்துவிட்டது. ஏழையின் வீட்டுக்கு வருகின்ற பாதை சரியில்லை என்று சேனாதிபதி பாதையை செப்பனிட உத்தரவிட்டார். அரசர் தங்க வேண்டும் என்று கவலைப்பட்ட முதலமைச்சர் ஏழையின் வீட்டை அரண்மனை மாதிரி மாற்றி அமைத்தார். அரசருக்கு ஏற்ற உணவாக இருக்க வேண்டும் என்று மகாராணி முன்கூட்டியே சமையல் கலைஞர்களை அனுப்பி வைத்தார். எத்தனை பேர் வந்தாலும் சாப்பிட வேண்டும் என்று ஏகப்பட்ட அரிசியும் பண்டங்களும் வந்து இறங்கின. இப்படி அரசர் வந்து போகும் தினம் வர வர வெகு சிறப்பாகி ஒரு திருவிழா கோலமாகவே மாறியது.
ஊரார் நன்மை பெற்றனர். ஒருமுறை அரசரோடு தானும் வருவேன் என்று பிடிவாதம் செய்ய உடன் வந்த இளவரசி அந்த இளைஞன் பண்பை மெச்சினாள். அழகு அறிவு கண்டு நெஞ்சை பறிகொடுத்தாள். அரசனும் நெகிழ்ந்து மகள் விரும்பியபடி மணமும் செய்து கொடுத்தான். அரசனுக்கோ மகன் இல்லை. எனவே முதுமை காலத்தில் மருமகனை அழைத்து நாட்டையே கொடுத்து ஆளச் செய்தான். எப்படி பாருங்கள், அந்த 6 பேரில் ஒருவனுக்கிருந்த புத்திசாலித்தனம் நாடே ஆள அவனுக்கு கிடைத்தது. ஒருவனுடைய புத்திசாலித்தனம் அவனை மேன்மைப்படுத்தும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.